ஈரான் அமெரிக்காவுக்கு நெத்தியடி, ஈரான் மதத் தலைவர் தெரிவிப்பு. ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் சீனாவுடன் திடீர் பேச்சு. இஸ்ரேல் மீது ஹவுதிகள் ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேலுக்கு ஆதரவை நிறுத்த கோரி அமெரிக்கா செனட்டர் கோரிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் 44 பாலஸ்தீன மக்கள் பலி. அரசியல்வாதிகளை ஓடவிட்ட தமிழ் மக்கள். இவை பிரதான தலைப்புச் செய்திகள். ஈரான் அமெரிக்காவுக்கு நெத்தியடியை வழங்கியுள்ளதாக ஈரானுடைய மதத் தலைவர் அயத்துல்லா ஹமானி அவர்கள் அறிவித்துள்ளார். எமது அணு உலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதல் இதுவல்ல. ஈரான் தம்மிடம் சரணடையும் என எதிர்பார்த்த அமெரிக்கா ஏகாதிபத்தியத்திற்கு நாங்கள் கொடுத்த சாட்டை அடி இதுவென ஈரானுடைய மதத் தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். எம்மை அடிபணிய வைக்கும் நோக்குடனேயே இஸ்ரேல் அமெரிக்கா என்பன இணைந்து இந்த தாக்குதலை நடத்தின. அதற்கு தகுந்த பதிலடியை ஈரான் தரமாக வழங்கியுள்ளதாக மதத் தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரான் உண்மையில் வழங்கிய இந்த பதிலடியினால் அமெரிக்கா மட்டுமல்ல உலக நாடுகளை கலங்கி உள்ளது என்பதுதான் உண்மையா. ஈரான் சீனா திடீர் பேச்சு. ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் திடீரென சீனாவுக்கு பயணமாகி அங்கு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இராணுவ பரிமாற்ற ஒத்துழைப்பு, பாதுகாப்பு தொடர்பிலும் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் இடம்பெற்று வருகின்ற இந்த யுத்த கால பகுதியில் ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் திடீரென சீனாவுக்கு பயணம் செய்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஈரானுடைய வான்படைத்தை பலத்தை அதிகரிக்கும் நோக்குடன் புதிய விமான உதிரி பாகங்களை ஈரானிடமிருந்து கொள்வனவு செய்யும் நடவடிக்கையிலும் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. ஏமனுடைய ஹவுதி அன்சரல்லா படைகள் திடீரென இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன. தற்கொலை தாக்குதல் விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் படைகளுக்கு மிக பெரும் இழப்பினை ஏற்படுத்தி இருப்பதாக தாக்குதலை நடத்திய ஏமன் ஹவுதி அன்சரல்லா படைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுடைய துறைமுகங்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட குடியிருப்புகள் இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ள பொழுதும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை இந்த தாக்குதல் தொடர்பாக எதுவித தகவலும் வெளியாகவில்லை.
இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை உடனடியாக விலக்குமாறு அமெரிக்க செனட்டர் ஒருவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இஸ்ரேல் மூன்றாம் உலக யுத்தத்தை தொடுக்கும் நடவடிக்கையுடனும் உலக பொருளாதாரத்தை சிதைக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் உடனடியாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி வரும் இந்த ஆதரவை நிறுத்த வேண்டுமென அமெரிக்காவுடைய செனட்டர் அவர்கள் இந்த அவசர வேண்டுதலை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆதரவின் ஊடாகவே இஸ்ரேல் தொடர்ந்தும் இந்த வெறியாட்ட தாக்குதலை நடத்தி வருவதாக அவர் குற்றம் சுமத்துகிறார். இந்த விடயம் இஸ்ரேலை கொதிப்பில் ஆழ்த்தியுள்ளது. பலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 44க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியாகி 100க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக அங்கிருந்து வரும் களமுனை செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் இஸ்ரேலை திருப்பி அடித்து வருகின்ற நிலையில் அப்பாவி மக்களை இலக்கு வைத்து பலியெடுக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. ஈரானை அடித்தால் திருப்பி ஈரான் அடிப்பதால் இந்த நிலவரம் தோன்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ் அரசியல்வாதிகளை தமிழர்கள் ஓட விட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழருடைய வரலாற்று நிகழ்வுகளை கலந்து கொள்ளாத அரசியல்வாதிகள், தமிழருடைய அரசியல் அபிலாசைகளை தீர்க்க முடியாத இவர்கள் எதற்காக இப்பொழுது வந்தீர்கள் என மக்கள் ஓட ஓட அவர்களை விரட்டி அடித்த சம்பவம் எழுச்சியை காண்பித்துள்ளது. CVK Sivagnanam, Shanakiyan, எட்டி அமைச்சர் சந்திர சேகர், இளங்குமரன் உள்ளிட்டவர்கள் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேற்படி விடயம் இவர்களுக்கு மக்கள் சாட்டை அடிய வழங்கியுள்ளதாகவும் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இந்த விடயங்கள் எடுத்து காட்டுவதாக அமைகிறது. மீண்டும் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு செய்தியுடன் சந்திப்போம். அதுவரை உங்களது நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். நன்றி உறவு.